ஏழை எளிய மாணவர்கள் நீட் தேர்வு கிடைக்காதவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தை கொடுத்து அவர்களுக்கு ஒரு பைசா கூட செலவில்லாமல் மருத்துவர்களாக்கி ஏழாயிரம் பேரை மருத்துவ அண்ணன் எடப்பாடி அவர்கள் பெற்றதால் நம்ம அத்தனை பேருக்கு பெருமை நூற்றி எழுபதன் சட்டமன்ற சுற்றி கோடிக்கணக்கான மக்களை சந்தித்த மாபெரும் தலைவர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எழுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களை இப்பொழுது சட்டமன்றத்தில் வைத்த ஒரு ஆண்பு மிக்க அரசியல் தலைவராக நம்முடைய ஈ பி அவர்கள் இருக்கிறார்கள் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் இருபத்தி ஆறில் தமிழகத்தின் முதலமைச்சர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வரலாற்று சிறப்புமிக்க செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்து தற்காலிக அவைத்தலைவர் பொறுப்பேற்றிருக்கிற அண்ணன் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி அவர்களே தலைமை கழக நிர்வாகிகளே முன்னாள் அமைச்சர் பெருமக்களே ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர்கள் பெருமக்களே முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே சிறப்பழைப்பு பெருமக்களே மகளிர் சகோதரிகளே வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்த பொருளாளர் பொறுப்பை மீண்டும் எனக்கு கொடுத்து ஒரு வரலாற்றை உருவாக்கி வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்குழு செயற்குழுவிலே கணக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்தின் கணக்கு வழக்குகளை தாக்கல் செய்ய அனுமதி கொடுத்திருக்கிற மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாளர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொருட்குழுவானது வழக்கம் போல் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு வித்திடும் வகையிலும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாளர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு வித்திடுகிற வெற்றியை அளவிற்கு மிக சிறப்பான முறையிலே இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு என்னாகுமோ ஏதாகுமோ என்று எல்லோரும் ஏங்கிய நிலையில் இருவரும் தெய்வங்களின் ஆசையோடு வாராது வந்த மணியாக மாமணி போல் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று நாலு வருடம் இரண்டு மாதம் சிறப்பான ஆட்சி செய்து புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் புறத்தில் அம்மா ஆகிய இருவரை போல் ஆட்சி செய்கிறார் என்று மக்கள் வாயார வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்தவுடன் தன்னுடைய சினிமா செல்வாக்கை மட்டும் நம்பாமல் பல்வேறு பிரச்சனைகளை கருணாநிதியை ஒரு தீய சக்தி என்றும் திமுக ஒரு தீய கட்சி என்றும் வேரோடு வேரொடி மண்ணோடு ஒழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டுகளை அன்றைய தினம் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மனை அளித்து கருணாநிதி ஊழல் பேரவழி ஊழல் கட்சி திமுக என்று பட்டமிட்டு அந்த கட்சியை அகத்திய பெருமை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு சேரும் அதே போலவே நம்முடைய அண்ணன் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தினசரி ஸ்டாலின் கூறுகிற குற்றச்சாட்டு இந்த ஆட்சியில் உள்ள அவலங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி அறிக்கையாக பேட்டியாக ஒவ்வொரு நாளும் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள் புரட்சித்தலைவர் எவ்வழி அவ்வழி நம் வழி என்று சொல்லி அண்ணன் எடப்பாடி அவர்கள் செய்வதால் அந்த பெருமை நம்முடைய கட்சிக்கு வருகிறது நமக்கு வருகிறது தோழர்களை பல்வேறு நன்மைகளை நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியிலே செய்திருந்தாலும் ஏழை எளிய மாணவர்கள் நீட் தேர்வு கிடைக்காதவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தை கொடுத்து அவர்களுக்கு ஒரு பைசா கூட செலவில்லாமல் மருத்துவர்களாக்கி ஏழாயிரம் பேரை மருத்துவ அண்ணன் எடப்பாடி அவர்கள் பெற்றதால் நம்ம அத்தனை பேருக்கு பெருமை பல காரணங்களை இங்கே தீர்மானங்களை தம்பி வைகை செல்வன் மற்றவர்கள் சொன்னார்கள் அவைகளை சொல்வதற்கு நேரமில்லை உடனே மணியை பார்ப்பார் நம்முடைய பொதுச்செயலாளர்கள் விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்பதை போல இருவரும் தலைவர்களைப் போல ஆட்சியை சிறப்பாக செய்து இந்தியாவின் மற்ற மாநிலங்களை பெறாத மத்திய அரசு விருதுகளை சுகாதாரத்துறை சமூக நலத்துறை மற்றும் பல விருதுகளை பெற்று தமிழ்நாடு இந்தியாவின் முதல் மாநிலம் என்ற தகுதியை தனது ஆளுமையால் பெருமை தெரிவித்தவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று இப்பொழுது தீர்மானத்தில் படித்தார்கள் தினசரி மூலமாக நாம் பார்த்த ஒவ்வொரு நாளும் மூன்று தொகுதிகளை சுற்றி எழுபத்தி சட்டமன்ற தொகுதிகளை சுற்றி கோடிக்கணக்கான மக்களை சந்தித்த மாபெரும் தலைவர் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் மக்களை களத்தில் நின்று களமாடி மக்களை ஆதரவை பெற்று மக்களுக்கு அன்பை பெற்று எ மக்களின் கேள்வியை கேட்டு பதிலை பெற்று ஸ்டாலின் ஒரு மோசமான முதலமைச்சர் என்று சொல்லி மக்களுக்கு தெளிவுபடுத்தி தினசரி செய்து கொண்டிருக்கிறார்கள் தோழர்களை இருபது இருபத்தி ஒன்று நடந்த சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு நமக்கும் ஓட்டு வித்தியாசம் வெறும் ரெண்டு லட்சம் தான் தயவு செய்து மறந்து விடாதீர்கள் அம்மா ஸ்டாலினுக்கும் நம்முடைய ஐயா பொதுச்செயலாளர் அவர்களுக்கு உள்ள வாக்கு வாக்கு வித்தியாசம் இரண்டு லட்சம் நான் எல்லா சொல்வது போல தம்பி சத்யா இருநூறு வாக்குகளுக்கு குறைவாகத்தான் வெற்றி வாய்ப்பு அதே போல ஐநூறு ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தை நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளை நாம் எழுந்திருக்கிறோம் தலைவர் அம்மா அறுபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதி தான் அவர் எதிர்கட்சியாக இருந்தார்கள் அவருடைய ஆசையை பெற்ற நம்முடைய எடப்பாடி ஐயா அவர்கள் எழுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களை இப்பொழுது வைத்த ஒரு அரசியல் தலைவராக நம்முடைய தோழர்களே இன்றைக்கு இந்த ரெண்டு லட்சம் ஓட்டுகளை நாம் எப்படி பெற வேண்டும் எப்படி எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் தினசரி மாவட்ட செயலாளர்களுக்கு நாளுக்கு ஒரு நாள் குறையாமல் தாக்கியதை கொண்டிருக்கிறார்கள் எடப்பாடியார் அவர்கள் ஐ ஆர் என்ற வாக்கு சேர்ப்பை கண்ணும் கருத்து பாருங்கள் நூறு ஓட்டு ஐம்பது ஓட்டு பத்து ஓட்டு என்றால் விடாதீர்கள் இரண்டு லட்சம் ஓட்டில் தான் தோற்றிருக்கிறோம் இந்த முறை அழகாத வெற்றியை நாம் பெற வேண்டும் என்று தினசரி எங்களை தூண்டிக்கொண்டிருக்கிறார்கள் அந்த வெற்றியை நாம் பெறுவதற்கு நமக்குள் அவன் பெரியவன் இவன் பெரியவன் என்று பார்க்காமல் நம்முள் ஒற்றுமையாகி யாருக்கு எம்எல்ஏ பதவி தகுதி இருக்கிறது என்று தெரிந்து எடப்பாடியார் ஒரு மனதாக வெற்றியை எந்த கொம்புடாலும் தடுக்க முடியாது நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராவதை ஸ்டாலினோ அல்லது யாருமே தடுக்க முடியாது என்பதை நாம் இந்த நேரத்தில் உறுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அருமை தோழர்களை ஆலமரம் வேர்களால் தான் இருக்கிறது என்பது தெரியும் ஆனால் அந்த ஆலமரத்தில் இருக்கிற இலைகள் சருகுகள் எங்களால் தான் இந்த ஆலமரம் இருக்கிறது என்று சொல்வார்கள் அதே போல சிலர் அண்ணா திமுக கழகம் எங்களால் தான் இருக்கிறது என்று சொல்வது பெரிய வேடிக்கையான நகைச்சுவை பிரச்சனை சகோதரர்களை அந்த சருகுகள் அந்த இலைகள் ஆலமரத்தில் விழுந்ததற்கு பிறகு தெய்வத்தின் தீர்ப்பாக இன்றைக்கு வேசி கட்ட முடியவில்லை தன்னுடைய கட்ட இதுதான் தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடியார் அவர்களை யார் எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு அதே கதி தான் என்பது கடந்த கால வரலாறு எனவே இறைவன் இருக்கிறார் பார்த்துக் கொள்வார் ஆறு நான்கு மாதத்தில் நம்முடைய பொதுச்செயலாளரை முதலமைச்சராக்குவதற்குரிய அத்தனை பணிகளையும் செய்ய வேண்டும் என்று கேட்டு எடப்பாடி முக்கியமான பிரச்சனையான கழகத்தின் வரவு செலவு கணக்குகளை நான் படிக்க ஆரம்பிக்கிறேன் அனைவருக்கும் நன்றி எடப்பாடி அவளுக்கு நன்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரவு செலவு கணக்கு விவரம் பதினாறு பன்னெண்டு இருபத்தி நாலு முதல் ஒன்பது பன்னெண்டு இருபத்தி அஞ்சு வரை நிலவரப்படி கணக்குகளை அறிவிக்கிறேன் கழகத்தின் சார்பில் வங்கியில் போடப்பட்டுள்ள நிலை வைப்புகள் கழக நிதி நிலை வைப்பு கோடி ரூபாய் கழக வளர்ச்சி நிதி கோடியே எழுபது லட்சம் ரூபாய் ஆக மொத்தம் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் கழக நடப்பு கணக்குகளில் தற்போதைய வங்கி இருப்புகள் கரூர் வைச பேங்க் ஒரு கோடியே பதிமூணு லட்சத்தையும் நாற்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு ரூபாய் இந்தியன் வங்கி பத்தாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் பாரத ஸ்டேட் அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரத்தி ரெண்டு ரூபாய் கழக வளர்ச்சி நிதி நடப்பு கணக்கில் தற்போதைய வங்கி இருப்புகள் கரூர் வைசா பேங்க் ஒரு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் கரூர் வைசா அக்கௌண்ட் நம்பர் டூ மூணு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி மூணு ரூபாய் கரூர் வைசா வங்கியின் கழக கட்டட நிதி கணக்கு இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரூபாய் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் ஆக மொத்தம் ரெண்டு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சத்து எண்பதனாயிரத்து இருநூத்தி நாலு ரூபாய் வரவுகள் விவரம் கழக நிலை வைப்புகள் மூலம் வட்டி வரவு பதினோரு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சத்து பதினெட்டாயிரத்து நானூத்தி இருபது ரூபாய் கழக வளர்ச்சி நிதி நிலை வைப்புகள் வைப்புகள் மூலம் வட்டி வரவு எட்டு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்து பன்னெண்டாயிரத்து நூத்தி ஐம்பது ரூபாய் கழக புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பு விண்ணப்ப படிவங்கள் வழங்கிய வகையில் வரவு இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபாய் கழக புதிய உறுப்பினர் உரிமை சீட்டுகள் புதுப்பித்த வகையில் வரவு முப்பத்தஞ்சு லட்சத்து இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பது ரூபாய் கழக அண்ணா தொழிற்சங்க உறுப்பினர் உரிமை சீட்டுகள் புதுப்பித்த வகையில் வரவு முப்பத்தெட்டு லட்சத்து எழுநூத்தி ஐம்பது ரூபாய் பெறப்பட்ட கழக வளர்ச்சி நிதி எழுபத்தி ஒரு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சத்து அறுபத்தி நாலாயிரத்தி ஏழு ரூபாய் செலவு விவரம் கழக புதிய உறுப்பினர்களை உரிமை சீட்டு புதுப்பித்து அச்சிட்ட வகையில் ஐம்பத்தி ஆறு லட்சத்தில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் கடந்த ஆண்டு நடைபெற்ற பொது பொதுக்குழுவிற்கான செலவுகள் தொண்ணூத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு ரூபாய் கடந்த ஆண்டு கழகத்தின் பல சார்பில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சிக்கான செலவுகள் எட்டு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரூபாய் கடந்த ஆண்டு கழகத்தின் சார்பில் நடைபெற்ற இப்தார் நோன்பு சிறப்பு நிகழ்ச்சிக்கான செலவுகள் ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி எட்டு ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரூபாய் கழக உடன்பிறப்புகளின் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட குடும்ப நல நிதி உதவி பதினெட்டு லட்சம் ரூபாய் கழக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது விபத்தில் காயமடைந்தவர்களுக்கும் உடல் நல குறைவால் சிகிச்சை பெற்று வருவர்களுக்கும் வழங்கப்பட்ட மருத்துவ நிதி உதவி முப்பத்தில அஞ்சு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மாணவ மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி நிதி உதவி நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் கழக நட்சத்திர பேச்சாளர்கள் தலைமை கழக பேச்சாளர்கள் கலைக்குழுவினர் மற்றும் சைக்கிள் பிரச்சாரம் செய்பவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கிய வகையில் முப்பத்தி ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நிகழ்ந்த விசார மரணத்தால் தாய் தந்தரே இழந்த இரண்டு பேர்களுக்கு கழக நடப்பு கணக்கில் இருந்து மாதா மாதம் ஐந்து ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கிய வகையில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஆயிரம் ரூபாய் புரட்சி தமிழரின் எழுச்சி பயண தொடர் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணத்தை நியூ டே தொலைக்காட்சியில் ஒளிபெருப்பது உள்ளிட்ட பணிகளை மேற்கொண்ட வகையில் நாலு கோடியே பதினோரு லட்சத்து ஏழு முப்பத்தி ஒன்பதாயிரத்து நாற்பது ரூபாய் தலைமை கழக அறிவிப்புகள் பொறுப்பு நியமனங்கள் உள்ளிட்டவற்றை நமது புரட்சி தலைவி அம்மா அறிவிப்பாக வெளியிட்ட வகையில் ரெண்டு கோடியே நாப்பத்தி நாலு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் கழக அண்ணா தொழிற்சங்க பேரவை வரவு செலவு கணக்கு விபரம் டெபாசிட் நிலை வைப்புகள் முப்பத்தி நாலு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்து தொண்ணூத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஒரு ரூபாய் நிலை வைப்புகள் மூலம் வட்டி வரவு ரெண்டு கோடியை நாற்பத்தி ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து அறுபது ரூபாய் கனரா வங்கியில் உள்ள நடப்பு கணக்கின் வங்கி இருப்பு ஒரு கோடியே பன்னெண்டு லட்சத்து தொண்ணூத்தி நாலாயிரத்து கழக அண்ணா தொழிற்சங்க பேரவையில் இணைந்து செயல்பட்டு வரும் போக்குவரத்து மின்சாரம் வீட்டு வசதி உள்ளிட்ட இணைப்பு சங்கங்களில் இருந்து பெறப்பட்ட ஆண்டு சந்தா தொகை தொண்ணூத்தி ஒரு லட்சத்து மூணாயிரத்தி பதினேழு ரூபாய் மே தினத்தை ஒட்டி அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நலிந்த தொழிலாளர்களுக்கு நிதி உதவி வழங்கிய வகையில் ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சம் ரூபாய் ஆக நம்முடைய பொதுச்செயலாளர் உத்தரவின் பேரில் நடந்த வரவு சில கணக்குகளை இந்த பொதுக்குழு முன்பாக வாழ்பவகு பொதுச் செயல அறிவிக்கிறோம் இந்த வாய்ப்பை வழங்கிய மாண்பு பொதுச்செயலுக்கு நன்றிய சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க நாளை நமதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க